இது அலையொலி செய்தி ஊடகம், எங்களோடு இணைய மறவாதீர்கள். வணக்கம். மலேசிய வேதாத்திரி எஸ்கேவாய் மனவளக்கலை இயக்கத்தின் விரிவாக்க இயக்குனர் டாக்டர் அமர்ஜித் கவுர் ஜஸ்வந்த் சிங் அவர்களுக்கு நேற்று இரண்டு பிரிவில் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. இவ்விருது Amazing Malaysian Book of Records A M B R நிறுவனத்தினரால் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவ்விருது அம்மையாரின் தன்னலமற்ற சேவை, சமூக செயல்பாடுகள், கல்வி, யோகாசன பயிற்சி, பண்பாடு, உலக அமைதிக்கான முயற்சிகளின் துறையில் அறியும் சிறப்பான செயல்பாடுகளுக்காக தேர்வு செய்யப்பட்ட அதே வேளையில் கடந்த ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் அவர் மேற்கொண்ட மற்றுமொரு மகத்தான சாதனையாகிய வள்ளலார் இருநூற்றாவது மாணவர் மாநாட்டை முன்னிட்டும் அவரது சாதனைகள் பல நிலைகளில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இவ்விருதினை நிறுவனரும் நிர்வாக இயக்குனருமான முனைவர் Dato E R T S Doctor Chandrasekaran Subramaniam அவர்கள் தேசிய வகை துவான்மி தோட்ட தமிழ் பள்ளியின் நிகழ்ச்சி ஒன்றில் வழங்கி கௌரவித்துள்ளார்.